திருவாக்கம் சீகரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானூர் மாணிமத்தனை காதலால் கூக்குவாதம் கை அனைத்து உலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் அதாவது நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பனிரெண்டு ராசிகளுக்கும் முன்னான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் அதாவது பிப்ரவரி மாதம் பன்னெண்டு ராசிக்குமே என்ன பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்குறோம் இந்த பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குது என்னென்ன ஒரு குறைவான விஷயங்கள் இருக்குது எதெல்லாம் செய்யலாம் இதெல்லாம் செய்யக்கூடாது எந்த விஷயங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும் எந்த விஷயங்கள் இயல்பாகவே உங்களுக்கு சாதகமாக கூடி வரும் சில ந சில நன்மைகளும் சில அதிர்ஷ்டமான விஷயங்களை பற்றியும் சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றியும் நம்ம அந்த விஷயத்தில் நம்ம பார்க்குறோம் இது வந்து இந்த பிப்ரவரி மாதம் வந்துட்டு நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா பிளானட் புஷன் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கரனுடைய பயிற்சியும் புதனுடைய பேர்ச்சியும் இருக்குது சுக்கரனுடைய பயிற்சி அப்படிங்கிறது மாதத்தினுடைய ஆரம்பத்திலையும் மாதத்தினுடைய இறுதியிலையும் இருக்குது அதே மாதிரி புதனுடைய பயிற்சி அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய இறுதியில் மட்டும்தான் இருக்குது இது எதுக்கு சார் எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த புதன் சுக்கரன் தான் மாத கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாத பலன்களை தீர்மானிப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள் இதில் சில ராசிகள் மட்டும் இதில் சில ராசிகள் மட்டும் நல்ல பலன்களையும் சில ராசிகள் மட்டும் நியூட்ரலான பலன்களையும் அணுகிக்க இருக்கீங்க இதில் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் சாதகமான அமைப்பு அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன் இதில் மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுறிங்களே சார் எப்படி சார் இது வந்து ஏழனைக்கு போயிட்டுருக்கு எப்படி சார் நல்லா இருக்கும்னு நீங்கள் கேட்கலாம் ஆனால் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அதாவது பிப்ரவரி அப்படிங்கிறது மார்கழியும் தையும் இணைஞ்சு வரக்கூடிய மாதம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாத கிரகங்களும் வருட கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது மேச ராசி அதே மாதிரி மிதுன ராசி சிம்ம ராசி அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசி மேசம் மிதுனம் சிம்மம் தனுசு இந்த நாலு ராசிகளுக்கு ரொம்ப டாப் மோஸ்ட்னான நல்ல பலன்களை மட்டும் தரும் இது என்ன அப்படிங்கிறத நம்ம தனிப்பட்ட வீடியோவில் நம்ம அதை விரிவாக பார்க்கலாம் மற்ற ராசிகளுக்கு வந்து நெகட்டிவாக இருக்குமா சார் அப்படின்னா அப்படி கிடையாது இதை நான் ஜென்ரலாக சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான செப்பரேட்டான பலன்களை நம்ம இப்போ ஒவ்வொரு வீடியோவில் பார்ப்போம் இப்போ வந்துட்டு நம்ம ஜென்ரலான விஷயங்களை பார்க்குறோம் இதில் வந்துட்டு இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்க்கும்போது கல்வி மாணவர்களை பொறுத்தவரைக்கும் கல்வி போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க நீட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களும் ஒரு நீட்டுத் தேர்வு அல்லது ஸ்டூடெண்ட்ஸு இப்போ அந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க டென்த்து ப்ளஸ் டூ எழுதக்கூடியவங்க அதில் படிக்கக்கூடியவங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியும் அதே மாதிரி ஒரு ஏழாம் சீட்டு பிடிக்கிறவங்க அல்லது ஏழாம் சீட்டு போடுறவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்பி செய்யலாமா ஒரு விஷயத்த அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் கடன் வாங்கலாமா புதிய தொழில்கள் பண்ணலாமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம அந்த பன்னெண்டு ராசிக்குமே பார்க்க இருக்கோம் பன்னெண்டு ராசிக்கும் வந்து ஏ ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் தனிப்பட்ட முறையில் நம்ம பார்க்க இருக்கோம் வணக்கம் மேசராசி என்பவர்களே இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் உங்களை பற்றி நான் சொல்ல வேண்டியது இருக்குது முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எல்லா முடிவுகளிலையும் ஒரு தெளிவு இருக்கும் சிந்தனைகள் ஒரு புதிய ஒரு ஒரு புதிய உத்வேகத்தோடு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கக்கூடிய நாள் அதாவது பிப்ரவரி முதல் நாள் ஒன்றாம் தேதி அப்படிங்கிறது மார்கழி மாதம் பதினேழாம் தேதி அன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திரன் ரீதியாக பார்க்கும்போது சந்திரன் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்குது ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தோடு இந்த பிப்ரவரி மாதம் இருக்கும் இதனால் தான் நம்ம மேலே சொல்லும்போது என்ன சொன்னோம்னா மேசராசிக்கு ஏழரைச்சனி இருந்தாலும் இந்த மாதம் சிறப்பான மாதம் அப்படின்றத சொன்னோம் கவலைகள் உங்களுக்கு நிறைய இருக்கலாம் ஆனால் கவலைகளுக்கான ஒரு தீர்வை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க இது தேவையா தேவையில்லையா இந்த கவலை நமக்கு அவசியம்தானா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவான ஒரு முடிவுக்கு வருவீங்க இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும் நல்லது கெட்டது புரியும் முடிவுகள் புதியதாக இருக்கும் எல்லா முடிவுகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் இதில் ஒரு பியூட்டியான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா வர இருக்க பிரச்சனையும் நீங்கள் தவிர்த்துக்கிங்க அதாவது சொல்லப்போனால் ஓடி போனவனுக்கு ஒம்பதில் குடும்பாங்க அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைக்கு நீங்கள் ஒரு அணைக்கட்டு போட்டுருவீங்க மேசராசியை பொறுத்த வரைக்கும் ஆனால் பிரச்சனைகள் வராதுன்னு நான் சொல்லலை வரும் முன்கூட்டியை நீங்கள் என்ன செய்வீங்கன்னா அதாவது ஆக்சுவலாக மேசராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா எது கெடுத்தாலும் புசுக்கு புசுக்குன்னு கோவ எப்படா இவன் நம்மகிட்ட சண்டைக்கு வருவான்னு தோணும் நமக்கு நம்ம ராசி நம்மளுடைய ராசியினுடைய தன்மையே அதுதான் இயற்கையினுடைய அமைப்பே அதுதான் ஆனா அப்படிப்பட்ட நமக்கு இந்த காலகட்டம் மட்டும் எப்படி இருக்குன்னா பிரச்சனைக்கு வரக்கூடியவனை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு முன்கூட்டியே தெரியும் அது கரெக்டாக ஸ்கெட்சு போட்டு ஒதுக்கிறீங்க அதாவது மேசராசிக்கு கோபம் வரும் புத்தி கூர்மையாக இருக்கும் அந்த புத்தி கூர்மையை பயன்படுத்தக்கூடிய காலகட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிப்ரவரி தான் ஸோ அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை உங்களுக்கு உங்களை பற்றி நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வரவேண்டிய பிரச்சனைகள் தவிர்க்கக்கூடிய மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபர்ஸ்ட் விஷயம் ரெண்டாவது உங்களுக்கு பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருவோம் இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்கு சுக்கரனுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு ரொம்ப சிறப்பா இருக்கு பொருளாதார வரவுகள் பொருளாதார வரவுகளை பொறுத்த வரைக்கும் வர வேண்டிய அமௌண்ட்டு கடன் கொடுத்த அமௌண்ட்டு இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் ஹாப்பினஸ் அதாவது சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதம்தான் மேச ராசிக்கு இருக்கு பனிரெண்டு ராசிகள்லையுமே அதிகபட்ச சந்தோஷங்களை சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் மாறுபடலாம் ஒருத்தருக்கு குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது அவருக்கு சந்தோஷமா இருக்கலாம் ஒருத்தருக்கு அவர் மட்டுமே சந்தோஷமா இருக்கிறது சந்தோஷமா இருக்கலாம் ஆனால் இந்த மா மேச ராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும் டிஃபிகல்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் வித்தியாசமான மாதம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறோம் என்ன கேட்டீங்கன்னா இந்த மாசம் மொத்தத்தில் சந்தோஷங்களுடைய உச்சத்துக்கு போயிட்டு வரக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம ரசிதான் நம்ம மேச ரசிதான் அல்லது கெட்டது புரிஞ்சு நடந்துக்கிறது முடிவுகளை தெளிவாக எடுக்கிறது முடிவுகள் தெளிவாக எடுப்பதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளையும் தவிர்த்து கொள்வது அப்படிங்கிற ஒரு பலனை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுறோம் மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து அதை தான் சொல்கிறோம் ஆனாலும் மனதுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பங்கள் இடரல்கள் இடரல்கள் சொல்லலாம் கரெக்டான வர்த்தா தான் ஒரு உறுத்தல் சொல்லலாம் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும் அது இல்லைன்னு சொல்ல ஒரு குறைன்றது மனசுக்குள்ள இருக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும் சந்தோஷம் அதாவது ஒரு நிலை இல்லாத தன்மைன்னு சொல்லலாம் கரெக்டான வர்த்தா தான் நிலை இல்லாத தன்மை ஒரு அலை போற மாதிரி ஒரு அலை வந்து வேகமாக மேலே ஏறி போய் கீழே இறங்குது இல்லைங்களா அது மாதிரி ஒரு நிலையற்ற தன்மையோட இந்த மேசராசி பிப்ரவரி மாசத்தை கிடைப்பீங்க ஆனா பர்சன்டேஜ் ரீதியாக அதாவது ஒரு அளவீடு அப்படின்னு நம்ம பார்த்து சொல்லும் போது அதிகபட்ச உச்சபட்ச சந்தோஷங்களை பிப்ரவரி மாசத்துல மேச ராசிக்காரங்க பாப்பீங்க சார் நீங்க சொல்றீங்க எல்லாம் அப்படியேவா நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பில்லை ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகம்னு ஒண்ணு இருக்கு அது முடிவு செய்யணும் அந்த விஷயத்தை அதுக்காக சந்தோஷத்துக்காக நம்ம சொல்கிறோம்னு இல்லை இருக்கிறத சொல்கிறோம் நடக்கிறது நடக்காதுன்னு அவன் செய்யு உங்களுக்கு இந்த மாதத்தில் பிப்ரவரி மாதத்துல சுக்கரனுடைய அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்கு ரெண்டு டைம் வந்துட்டு உங்களுக்கு சுக்கனுடைய பயிற்சி அப்படிங்கிறது வருது அந்த ரெண்டு டைம் வரக்கூடிய சுக்கரன் பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு அப்போ பொருளாதாரத்தில் இந்த மாதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை வரவேண்டிய பணங்கள் வரும் கொடுத்த பணம் திருப்பி வரும் வேலை பார்க்குற இடத்துல சேலரி கரெக்டாக போடுவாங்க இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே ரொம்ப பார்க்கப்படுது கணவன் மனைவி உறவு அப்படின்றத பொறுத்தவரை ரொம்ப கவனமா இருக்கணும் என்னன்னு கேட்டிங்கன்னா கணவனை மனைவி புரிஞ்சுக்கணும் மனைவியை கணவன் புரிஞ்சுக்கணும் இது ரெண்டுமே இல்லாத இடத்துல ஒரு பிரச்சனைக்குரிய விஷயந்தான் கணவன் மனைவி ஒற்றுமை தான் ரொம்ப முக்கியம் ஒரு குடும்பத்தை அதாவது ரெட்டை மாட்டு வண்டின்னு சொல்லுவாங்க அந்த ஓடுகிற வண்டியோட ரெண்டு மாடு ரெண்டு திசையில போனா குடும்பம் போகிறது எங்கேன்னு ஒரு பாட்டு ஒரு பழைய இளையராஜ பாடல் கேட்போம் அந்த மாதிரி இல்லாம குடும்ப ஒற்றுமையோட இந்த மாதத்துல போவோம் ஆனால் இதுக்கு முன்னாடி பிப்ரவரி ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி இதெல்லாம் பார்க்கும்போது பாக்கும்போது கணவன் மனைவில நிறைய சச்சரவுகள் இருந்திருக்கு சச்சரவுகள் அப்படின்னா ஒண்ணுமே இருக்காது ஆனா ரெண்டு பேரும் அதட்டி பேசிக்குவாங்க எங்கேயுமே ஒரு மனைவி குரல் வசந்தது அப்படின்னா கணவனுக்கு போவரும் கணவன் வந்து ஒரு வித்தியாசமான நடவடிக்கைகளில் ஈடுபடுறார் அப்படின்னா மனைக்கு போவரும் இந்த பிரச்சனைகள்லாம் ஓப்பனாக சொல்ல மறு சொல்றேன் இந்த பிரச்சனைகள் மேசராசிக்கு நடந்து கொண்டிருந்தது உண்மை ஆனா பிப்ரவரி மாசத்துல இதெல்லாம் மறந்துட்டு நமக்கு துணை மனைவிதான் குடும்ப ஒற்றுமையோட புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய காலகட்டம் குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கு அதாவது உடல் ரீதியா பார்க்கும்போது சுகர் கம்ப்ளைண்ட் அப்படிங்கறது அதாவது யாருக்கெல்லாம் சுகர் இருக்கு அல்ல சுகர் வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா சுக்ரன் தான் அதை உருவாக்கக்கூடிய பிளானட் ஏதாவது சுகர் சுக்ரன் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றதுனால குடும்ப ஒற்றுமை இருக்கு பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம் சரி அது மட்டும் நல்லா இருக்குன்னு அந்த விஷயத்திலே இருந்துகிட்ட கூடாது அந்த ஒரு பிளானட்டுக்கு ரெண்டு முகம் இருக்கு ஒரு முகம் நல்லதையும் ஒரு முகம் கெட்டதையும் செய்யும் இப்போ சுக்கரன் பாசிட்டிவா இருக்கு அப்படின்றதுனால ஒரு புறம் வந்து பொருளாதாரத்துல வளர்ச்சி கொடுக்குது அப்படின்றதும் கணவன் மனைவி ஒற்றுமை கொடுக்குது அப்படின்றதும் மறுபுறம் உடல் ரீதியான பாதிப்புகளுக்கான வழியும் வச்சிருக்கோம் அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் சர்ஜரி இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட இடங்களில் சின்ன சின்ன தொந்தரவுகள் அல்லது எதிர்பாராத ஒரு சர்ஜரியே கொடுக்க வாய்ப்பு உண்டு அதில் மட்டும் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு உங்களுக்கு நம்பிக்கையான ஜோதிடர்களிட்ட கொடுத்து என் ஜாதகத்தில் என் தசாபுத்தின் அடிப்படையில் இந்த நேரம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும் ஏன்னா நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன் சர்ஜரிக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது இது வரைக்கும் இருந்த கணவன் மனைவி ஒற்றுமை பிரிவினை பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அதாவது குடும்பத்தை விட்டு டோட்டலாக டைவர்ஸ் ஆகி போயிடலாம் அப்படின்னு நினைச்ச கணவன் மனைவிகள் கூட கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு போனவங்க கூட மறுபடியும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு தொழில் ரீதியாக குழப்பங்கள் உண்டு எப்போது பிப்ரவரி மாசத்துல இல்லை பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்போ பிப்ரவரி மாதத்தில் என்ன சார் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரியில் தொழில் ஸ்டாண்டர்ட் ஆகி தொழில் ஒரு தெளிவுக்கு வந்துடும் சார் ஏழரை அது பேச்சே இருக்கக்கூடாது ஏழரை அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பக்குவத்தை கொடுக்கறதுக்காக வரக்கூடிய விஷயம் ஏழரை காலகட்டத்தில் தான் பிரச்சனைகளும் நடக்கும் ஏழரட்சணை காலகட்டத்தில் தான் நன்மைகளும் அதிகமாக நடக்கும் கண்டிப்பாக நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இடமாற்றம் அல்லது தொழில் மாற்றம் ஏதேனும் ஒன்று நடந்திருக்கும் ஒன்று தொழிலை மாத்திருப்பீங்க அல்லது இடத்த மாற்றிருப்பீங்க எதை மாத்தினீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும் உங்களுடைய சுயஜாதத்தின் அடிப்படையில் தான் அது முடிவாகும் ஸோ இதில் எதை மாத்திருந்தாலும் அது நிலைப்புக்கு வரக்கூடிய காலகட்டம்ன்றது பிப்ரவரி மாதத்துல தான் அதுலேயும் பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும் பதினேழாம் தேதின்றது மார்கழி ஒன்றாம் தேதி தை தேதி மார்கழி மாதம் முடிவுக்கு வந்து தை தேதி தான் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தை மாதம் ஏன் சார் மென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துக்கு பிறகான பிளானட் புஷன் அப்படிங்கிறது டிரான்சிட் அதாவது கோச்சார கிரக நிலைகள் அப்படிங்கிறது எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது மேசராசிக்கு பர்டிகுலராக நான் சொல்கிறேன் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஆனால் படிப்பு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு கூடாது குறிப்பாக அடுத்த தேவையில்லாத விஷயங்களில் வேறு மாணவர்கள்ட்ட பேச்சுவார்த்தைகள் பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் குறைச்சிக்கணும் அதே மாதிரி டீனேஜ் பசங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மென்ஷன் பண்ணி நான் சொல்கிறேன் அந்நெசசரியான லவ் வரும் தேவையில்லாத காதல் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடணும் தேவையில்லாமல் பொண்ணுங்கள்ட்ட பேசுகிறது பசங்கள்கிட்ட பேசுறது எல்லாம் குறச்சிக்கணும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் நமக்கு லட்சியம்தான் முக்கியம் அப்படின்றதுல நீங்கள் கரெக்டாக இருக்கணும் இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது கல்விக்கான இடங்கள் மாறும் அதாவது படிப்புக்காக வேறு இடம் போய் படிக்கக்கூடிய சூழல்கள் வரும் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு இந்த ஆண்டு குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிப்ரவரி மாதம் சிறப்பாக தான் இருக்குது ஆனாலும் இந்த மாதிரியான என்ன சுக்ரன் உங்களுக்கு இந்த மாதம் பலத்தோடு இருக்குது புதன் அதை விட நல்ல ஒரு சூழ்நிலையில் இருக்கு புதன் இந்த மாத இறுதியில் அதாவது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி கடைசியில் பார்த்தீங்கன்னா டிரான்சிட் ஆகி உங்களுக்கு தனுசுக்கு வருவாங்க இந்த தனுசுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக எப்பவுமே மேசத்துக்கு தனு புதன் வந்து தனுசுக்கு வரும்போது ஒரு காதல் ஒரு காமம் சம்பந்தம் இல்லாமல் வரும் அது நீங்கள் பார்த்துக்கணும் அந்த அது தேவையா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும் ஏன்னா நம்ம வெளியிலேருந்து தான் அதை சொல்ல முடியும் முடிவு செய்கிறது நீங்கள் தான் முடிவு செய்ய முடியும் தனுசுக்கு புதன் வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பிப்ரவரியில் வர்றாங்க பிப்ரவரி இறுதியில் வராங்க வரும்போது ஒரு பிரச்சனையை எழுத்துக்கிட்டு தான் வருவாங்க ஆனால் புதன் தனுசுக்கு வர்றது தொழில் வேலை வாய்ப்புகள் மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பர் இந்த ஒரு விஷயம் மட்டும் மைனஸ் சினிமா கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதனுடைய ட்ரான்செக்டும் சரி சுக்கனுடைய ட்ரான்சக்ட்டும் சரி ரொம்ப அற்புதமாக அபரீதமான வளர்ச்சிகளை கொடுக்க போகுது மதிப்பு மரியாதைகள் பட்டங்கள் பதவிகள் இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் கொடுக்க போகுது வெற்றி வாகை சூட போறீங்க அப்படிங்கிறதுல எல்ல மாற்றம் இல்லை உங்களுக்கு தந்தை உறவு இந்த இடம் தான் முக்கியமான இடம் தந்தை உறவு பொறுத்த வரைக்கும் தாயார் உடல்நிலைகளை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே பார்த்துருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாசத்துலேயே உங்களுடைய தகப்பனார் உடல்நிலையில பிரச்சனைகள் வந்திருக்கும் ஆனால் பிப்ரவரி மாசத்துல வருமானு கேட்டிங்கன்னா வராது ஆனால் மனக்கவலைகள் சூழ்ந்திருக்கும் ஏன்னா தந்தைன்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடமான சிம்மத்துல கேது அப்ப அவர் மனசுக்குள்ள ஒரு கவலை இருக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு இடரல் இருக்கும் மேச ராசிக்காரங்களுக்கு உறவுல தாத்தா அப்படின்ற உறவு இருந்தாங்க சம்பந்தின்ற உறவுகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாதிப்புகளை தாயார் உடல்நிலையில் கவனம் தேவை தாயாருடைய மனநிலையில் கவனம் தேவை தாய்க்கு தேவையற்ற மன உளைச்சல்களும் தேவையற்ற கவலைகளும் வரும் ஏன்னா செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுகுது போக்குவரத்துல கவனமா இருக்கணும் யாருன்னு கேட்டீங்கன்னா மேச ராசிக்காரங்க இல்ல மேச ராசிக்காரங்களுடைய தந்தையும் சரி மேச ராசிக்காரங்களும் சரி ரெண்டு பேரும் போக்குவரத்து பயணங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் சனியினுடைய மூன்றாம் பார்வையானது உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் தனியாக பேசிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் கூட வரலாம் செவ்வாயினுடைய நாலாம் பார்வை உங்க ராசிக்கு விழுவதால் சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமா இருக்கு இதுதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் இந்த காலகட்டங்களில் பிப்ரவரி மாசத்துல எப்படி சார் நல்லா இருக்கும் எப்படி சார் நல்லா இருக்கும் நீங்க மறுபடியும் மறுபடியும் கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசியை நாற்பது நாள் செவ்வாய் வந்து பார்ப்பார் ரொம்ப சூப்பரா இருக்கும் சனி மூன்றாம் பார்வை ரெண்டாம் இடத்தை பார்ப்பார் சூப்பராக இருக்கும் பிரச்சனை இல்லை மொத்தத்துல நூற்றுக்கு நூறு சதவீதம் மேசராசிக்கு பிப்ரவரி மாதம் சிறப்பாக மட்டும்தான் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் நான் அது துல்லியமா சொல்லுவேன் ஸோ இது நான் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான் நான் இடையிலேயே மறைமுகமாக சொல்லிட்டேன் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எங்களை மாதிரி ஸ்ட்ராலஜிட்டையோ உங்களுடைய ஆஸ்தான ஜூசிகர்கள்ட்டையோ பார்த்து படன் கணித்துக்கொள்ளவும் அதுவே சிறந்ததாக இருக்கும் நன்றியும் வாழ்க வளமுடன்